விஜய் சீமானை கூட தாண்ட மாட்டார், அப்பா மீண்டும் ஆட்சிக்கு வருவார், அண்ணாமலை கவுன்சிலராக கூட தகுதியற்றவர் என எஸ் வி சேகர் கூறியுள்ளார். நடிகரும் அரசியல்வாதியுமான S V Sekar YouTube channel ஒன்றுக்கு அளித்த பேட்டியில், விஜய் அரசியல் கட்சி தொடங்கினாலும் இன்னும் களத்துக்கே வரவில்லை என்றும், அவர் சீமானின் வாக்கு சதவீதத்தை கூட தாண்ட மாட்டார் என்றும், அப்பா முதல்வர் ஸ்டாலின் மீண்டும் ஆட்சிக்கு வருவார் என்றும், அண்ணாமலைக்கு ஒரு கவுன்சிலராக கூட தகுதியில்லை என்றும் தெரிவித்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுகவிற்கும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் தான் போட்டி என சில அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வரும் நிலையில், சீமான் வாக்கு சதவீதத்தை கூட விஜய் தாண்ட மாட்டார் என எஸ் வி சேகர் கூறியுள்ளார். சீமான் பல அரசியல் போராட்டங்களை நடத்தியவர், களத்தில் இருப்பவர். ஆனால் விஜய் இன்னும் களத்திற்கே வரவில்லை, எனவே அவர்கள் வாக்குகளை பெற முடியாது என்று தெரிவித்துள்ளார். மேலும் திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது என்றும், இன்னும் வலு சேர்க்க பாமக அந்த கூட்டணிக்கு வர இருக்கிறது என்றும், எனவே அப்பா ஸ்டாலின் மீண்டும் முதல்வராவார் என்றும் இன்னொரு கேள்விக்கு பதிலளித்துள்ளார். மேலும் அண்ணாமலை இதுவரை ஒரு தேர்தலில் கூட வெற்றி பெறவில்லை, அவரால் ஒரு கவுன்சிலராக கூட முடியாது என்று கூறிய எஸ் வி சேகர், காசு கொடுத்து அவர் ஒரு கூட்டத்தை வைத்திருக்கிறார், தன்னைத்தானே புகழ்வதற்காக என்று கூட்டத்தை காசு கொடுக்கிறார் என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். அண்ணாமலைக்கு ஒன்றுமே தெரியாது, அவர் ஒரு பூஜ்ஜியம், கிரிமினல் மனப்பான்மை கொண்ட ஒரு அரசியல்வாதி. அவர் அரசியல் ஒரு பிசாசு, அடுத்தவருடைய பிழைப்பை கெடுக்க முடியுமே தவிர தான் சார்ந்த கட்சிக்கு எவ்விதமான லாபமும் அவரால் இருக்காது. ஒரு போருக்கு போக வேண்டுமென்றால் கத்தியை எடுத்து முன்னால் உள்ளவர்கள் மீது சுழற்ற வேண்டுமானால், ஆனால் அண்ணாமலை இரண்டு கைகளாலும் கத்தியை வைத்துக் கொண்டு தான் கூடவே இருப்பவர்களையே வெட்டி சாய்த்து விடுவார் என்று எஸ் வி சேகர் காட்டமாக தெரிவித்துள்ளார். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.